ஏமா வேலண்டைன் டே என்னன்னு தெரியுமில்ல?
சொன்னால் தான் தெரியும்.
சரி, லவ்வர்ஸ் டே தெரியுமா?
ஆ,
சிக்கல் கூடி சீக்கிரம் சரியா போயிடும். இப்போ தான் ஒவ்வொன்றா மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, reetha மாசமாக இருக்கிறா, அவளுக்கு எதாவது பண்ணி கொடு அப்படின்னாங்க. நீ என்ன ஃபீல் பண்ணுற?
நான் சந்தோஷம் தான் படுறேன், ஃபீல்லாம் பண்ணல.
அதை தான் அதையும் ஒரு வகையான ஃபீல்னு சொல்லுவாங்கம்மா.
எனக்கு வந்து பையன் பிறந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு இது.
அம்மா, நான் எவ்வளோ பெரிய பையன் இருக்கும்போது நீ இன்னொரு பையன் கேட்குற பத்தியா?
ஆமாம் ஆமாம். இப்போ பொண்ணு இருக்குது இல்லைப்பா, உங்களுக்கு பையன் வேணும்.
ஓ, எனக்கு சொல்கிறியா? நீ
எனக்கு எனக்கு இதுக்கு மேலே என்ன?
இன்னொரு பையன் போகிறதா நல்லா இருக்குன்னு நீ சொன்னியே, அதனால உனக்கு ஏதாவது ஒரு பையன் வேணுமோ?
எனக்கெல்லாம் இதுக்கு மேலே வேணாம், 5 போதாதா இருக்குது.
அப்படியா? reetha அப்படியே உட்காரு.
கண்ணெல்லாம் பொத்திட்டு வந்திருக்கு.
அங்கே பாரு.
மாசமா இருக்குள்ளெல்லாம் கழட்டக்கூடாதுப்பா.
ஒரு அப்பாவா இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தம்பி தான் வேணுமா? ruthika கேட்டேன், தம்பி வேணுமா பாப்பா வேணுமா அப்படின்னா தம்பி தம்பி அப்படிங்கிறா.
பாப்பா இங்க வா.
இப்பயே தம்பி வேணுமா?
தம்பி வேணுமா பாப்பா வேணுமா? இந்த டைம்ல நானே சமைச்சு நானே சாப்பிடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
வாந்தி கீந்தி வருதா? வாந்தி வருதா?
காலையில மட்டும், காலையில அப்பப்ப தலை சுத்தம்.
காலையில் வருதா? ம் ம்
ஏதாவது சாப்பிட்டேன்னா வாந்தி வந்துரும்.
ஆ ம்
எதுவுமே சாப்பிட மாட்டேன், கட்டில விட்டு எந்திரிக்க மாட்டேன், அப்படி இருக்கும்.
ம். இப்போ அடிக்கடி ஸ்கேன் பார்க்க போகிறீங்க. 3 மாதம், 2 மாதம், 1 மாதம் இதுங்களுக்கெல்லாம் பார்க்கவே இல்லை. வசந்துக்கு எதுக்குமே பார்க்கல. மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன், மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன்.
அதான் அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு போல இருக்கு. நம்ம போய் நம்ம பெரியவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம்னா
போனதே ஒரு அரை மணி நேரத்துலேயே பெத்தி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போல்லாம் ஆகும்னா அங்கே ஆஸ்பத்திரிக்கு வா வான்னு ஓடுறாங்க.
இதான் டிஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
நாங்களாம் ஆஸ்பத்திரினா என்னன்னு தெரியாது, பிறக்க போகக்குள்ள தான் போனோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுமா.
ஹாய்
சொல்லிட்டியா? ஓகே கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வேலண்டைன்ஸ் டே. இந்த வீடியோ நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணாலும் போஸ்ட் பண்ணுவேன், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். வேலண்டைன் டே அப்படின்னாவே நமக்கு பிடிச்சது ஏதாவது நம்ம எல்லாருக்குமே செய்வோம். லவ்வர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லாருக்குமே. ஏமா வேலண்டைன் டே என்னன்னு தெரியுமில்ல?
சொன்னால் தான் தெரியும்.
சரி, லவ்வர்ஸ் டே தெரியுமா?
ஆ, அப்படின்னா தெரியும்.
காதலர் தினம். அதுதான் இங்கிலீஷ் வந்து வேலண்டைன் டேன்னு சொல்லுவாங்க.
அது வந்து அது தெரியாது, காதலர் தினம்னா தெரியும்.
ம் சரி, அந்த காதலர் தினத்துக்கு லவ் பண்ணுறவங்க லவ்வருக்கு வாங்கி கொடுப்பாங்க, கல்யாணம் ஆனவங்க ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ
நான் வந்து பல சிக்கல் இருந்தனால ரீதாக்கு எதுவும் பெருசாக ஒன்றும் செய்ய முடியல.
ம்
சிக்கல் கூடி சீக்கிரம் சரியாக போயிடும். இப்போ தான் ஒவ்வொன்றா மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து சிக்கல் சரியாக போயிடும். இருந்தாலும் reetha கிட்ட வாங்கிட்டு போனோம்ல செயின், அது ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயினை மீட்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா reetha வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, அதுவும் இந்த நாள் சந்தோஷமாக இருக்கணும், மாசமாக வேறு இருக்கா, ஸோ சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தெல்லாம் புரட்டிட்டு போயிட்டு அந்த நகையெல்லாம் மீட்டு வந்துட்டாங்க. நகையெல்லாம் கொண்டு போய் வச்சோம் பார்த்தீங்களா. அப்பயும் அந்த நகையை வாங்கும்போது reetha ரொம்ப அழுதுட்டா.
ஆ ஆமாம்.
அந்த பிரேஸ்லெட்லாம் வாங்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டா, சென்டிமெண்ட்டாக. இருந்தாலும் மனசு கேட்கல.
ம்.
இதுக்காகவே பணத்தை சேர்த்துக்கிட்டே இருந்தேன், கெடுத்துடக்கூடாது, அந்த செயின் போயிடக்கூடாது, கூடி சீக்கிரம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால மற்ற செலவெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மும்முரமாக இறங்கினேன். ஸோ வந்து கைஸ், இதோ எல்லாமே வாங்கிட்டேங்க. reetha கழுத்தில் இருந்த செயின் இது, பாப்பாவோட செயின் இது.
இதோ ரெண்டுமே மீட்டு வந்துட்டேன். இதோ பாருங்க, ருத்திகாவோட தாய்ப்பால் டாலரோட உள்ள செயின், ரீத்தாவோட கழுத்து செயினுங்க. ரெண்டையுமே மீட்டுட்டு வந்துட்டேன். இதோ கைஸ், ரெண்டையுமே மீட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அம்மாவும் தான் போயிட்டு மீட்டுட்டு வந்தோம். அம்மாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, reetha மாசமாக இருக்கிறா, அவளுக்கு எதாவது பண்ணி கொடு அப்படின்னாங்க. என்னதான் நான் பெருசாகவே பண்ணிக்கலாம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் செயினை மீட்டு வந்துட்டேன். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் நம்ம வீட்டில் நடந்துகிட்டு இருக்கு. reetha வந்து பார்த்தீங்கன்னா மாசமாக எனக்கு ரெண்டாவது குழந்தை அப்படிங்கும்போது அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம என்னதான் கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இன்னொரு குழந்தை வரப்போகுது அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அது அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டேன். ஏமா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், சந்தோஷம்தான்.
நீ வந்து மறுபடியும் ஆயா ஆகிட்ட, நீ என்ன ஃபீல் பண்ணுற?
ஆமாம், நான் சந்தோஷம் தான் படுறேன், ஃபீல்லாம் பண்ணல.
அதை தான் அதையும் ஒரு வகையான ஃபீல்னு சொல்லுவாங்கம்மா.
அப்படியா?
நீ எந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்க வந்தேன்.
எந்த மாதிரி எனக்கு வந்து பையன் பிறந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு இது ஆசை.
அம்மா, நான் எவ்வளோ பெரிய பையன் இருக்கும்போது நீ இன்னொரு பையன் கேட்குற பற்றியா?
ஆமாம் ஆமாம். இப்போ பொண்ணு இருக்குது இல்லைப்பா, உங்களுக்கு பையன் வேணும்.
ஓ, எனக்கு சொல்கிறியா? நீ
எனக்கு எனக்கு இதுக்கு மேலே என்ன?
இன்னொரு பையன் பிறந்தா நல்லா இருக்குன்னு நீ சொன்னியே, அதனால உனக்கு ஏதாவது ஒரு பையன் வேணுமோ?
எனக்கெல்லாம் இதுக்கு மேலே வேணாம், 5 போதாதா இருக்கு இல்லையா?
அப்படியா? நான் அப்படி நினச்சிக்கிட்டேன். நான் இவ்வளோ பெரிய பையன் இருக்கும்போது உனக்கு எதுக்கு இன்னொரு பையன்?
ஆளுக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்குது. இப்போ ஆளுக்கு ஒரு பையன் பிறந்தா எனக்கு பிடிச்சிருக்கும்.
எனக்கு இன்னொரு பையன் வேணுங்கிற மொத்தத்தில்.
ஆமாம்.
சரி, நான் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேங்க, நீங்களும் பயந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மாக்கெல்லாம் எனக்கு இன்னொரு பையன் பிறந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அம்மா ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஆ
சரி ஓகேம்மா, இப்போ வந்து ரீதாவும் பாப்பா வர சொல்லி கழுத்தில் நீயே போட்டு விட்டுரு.
ஆ ஆ சரி.
இந்தா
ruthika அங்கே வா சாமி, வா சாமி, போட்டுக்கோ.
பாப்பாவுக்கும் மருமகளுக்கும் நீயே போட்டு விட்டுரு. ruthika போயிட்டு அம்மா கூட்டிகிட்டு வாப்பா, அம்மா உள்ளவ ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க, போய் கூட்டிகிட்டு வாப்போம்.
அம்மாவை கூட்டிகிட்டு வா.
இரு, நானே reetha கூட்டிகிட்டு வரேன். reetha அப்படியே உட்காரு.
கண்ணெல்லாம் பொத்திட்டு வந்திருக்கு.
ஆ, அங்கே பாரு,
பாரு, நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். நானும் வசந்தும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏய், என்னோட செயின்
ஆமாம், என்னுடைய சைன் போட்டுக்கோ.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஆ, மாசமாக இருக்குள்ளெல்லாம் கழட்டக்கூடாதுப்பா. ஆ
இருந்தாலும் கொஞ்சம் சூழ்நிலைகள் அப்படி இருந்தது.
ஆ, அதான் கழட்டக்கூடாது மாசமாக இருக்குள்ள.
போட்டுக்க. ம், வீட்டுக்கு கொடுத்துட்டேன்.
ஆ,
எப்படி வாங்கினேன்?
எப்படியோ வாங்கினேன், கொஞ்சம் பணத்தை புரட்டினேன், உனக்கு பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ லூசே, காசே இல்லாம தான் கொண்டு போய் வச்சோம், அதுக்குள்ள வாங்கிட்டு வந்துக்கிற. அப்புறம் இதுக்கு காசு என்ன பண்ண?
அது பரவாயில்ல, நான் அது ஏன் வேகமாக கொண்டு வந்து உட்காருமா. வேலண்டைன் டேக்கு என்ன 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 அப்படின்னு கேட்டே இருந்தேன்.
இல்ல இருந்தாலும் நீ இன்னொன்னு புதுசா வாங்கி கொடுத்துருக்கணும்.
இன்னொன்று கொஞ்சம்
புதுசு தானே, இதுக்கே நான் கொஞ்சம் பணத்தை புரட்டினேன்,
சரி விடு, சும்மா சும்மா சொன்னேன்.
சரி வாங்கி இன்னும் 2 வருஷம் 1.5 வருஷத்தில்
இதுக்கே நான் பணத்தை புரட்டினேன், உனக்கு புதுசு தானே, எதுக்குமா அவ்வளோலாம், சீக்கிரமாக வாங்கிக்கலாம் விடு.
ஏ
பாப்பா பிறந்த வாட்டி 2 பேத்துக்கு சேர்ந்து, பையன் பிறந்த வாட்டி,
பையன், நீ வந்து பையன் சொல்கிறியா?
ஏ வசு,
பையன் பிறந்த வாட்டி
சரி விடு வசு, நீ இது வாங்குறதுக்கு ruthika chain வாங்கிட்டு வந்து நான் இன்னும் சந்தோஷம்.
ம், ஆமாம், அதையும் காட்டு.
நானும் வச்சிருக்கிறேன்
அங்கே ஒரு ruthika செயினுமே வாங்கிட்டு வந்தாச்சு.
இங்கே பாரு.
எனக்கு இது போனது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது தாய்ப்பால் டாலர் செஞ்சு.
நான் தான் திட்டிட்டு கிடந்தேன்,
ஆமாம், அதை எப்படி உனக்கு மட்டும் வாங்கிட்டு பிள்ளைக்கு விடுவேன்?
வைக்கக்கூடாதுன்னு நான் திட்டிட்டு கிடந்தேன் பையனை.
ஏ வசு, கஷ்டம்னு சொல்லி வச்சுட்டு இப்போ மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்துருக்குது, இதுக்கு காசு என்ன பண்ண?
ஆ, நான் தான் சொல்கிறேன்ல, ஏன்னா நான் சும்மா வெட்டியாக சுற்றிட்டு இருக்கேன், உழைக்கலையா, நம்ம சம்பாதிக்கலையா?
ஏ தெரியுது, எடுத்து வச்சிருக்கலாம்ல காசு.
சம்பாரிச்ச அப்புறம் என்ன பூட்டியை வைக்க முடியும்? பரவாயில்ல பரவாயில்ல, இது மீட்டர் வருது, அப்புறம் அந்த காசு வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? உன் கழுத்து மொட்டையாகுது, பாப்பா கழுத்து மொட்டையாகுது, முக்கியமாக பாப்பா கழுத்து மொட்டையாக இருக்குது.
சரி விடு, நீ வாங்கிட்டு வந்தது எனக்கு சந்தோஷம்தான்.
ம் கைஸ் ஓகே, reetha வந்து ஃப்ரெண்டாக இருக்கா.
வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்கில் கொடுக்குற அதையும் பார்த்துருங்க. எனக்கு வந்து சர்ப்ரைஸாக சொன்னால், நான் வந்து மாசமாக இருக்க சொல்லிட்டு எனக்கு ஃபோனில் சொல்லாமல் சர்ப்ரைஸாக சொன்னால் அது ரொம்ப அந்த மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதெல்லாம் நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு அப்பாவா இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பாப்பாவுக்கு விவரம் தெரியாது. பாப்பா ஆனால் இருந்தாலுமே தம்பி வேணுமா பாப்பா வேணுமா அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வேணும் தம்பி வேணுங்கிறாம்மா. தம்பி தான் வேணுமா. ruthika கேட்டேன், தம்பி வேணுமா பாப்பா வேணுமா அப்படின்னா தம்பி தம்பி அப்படிங்கிறா.
பாப்பா இங்க வா.
இப்பயே தம்பி வேணுமா?
தம்பி வேணுமா பாப்பா வேணுமா?
ruthika, ருத்திகாவோட செயின் வந்துருச்சு. ருத்திகாவோட செயின் மறுபடியும் போடுறோம். யோசமே அழுதியா? கண்ணில் தண்ணி வந்திருக்கு பாப்பாக்கு. பாப்பா அழுதுருக்குறா?
ஆனந்த கண்ணீர்.
அடாடாடாடா, ருத்திகாவோட செயினை மீட்டாச்சு, தாய்ப்பால் டாலரை மீட்டாச்சு.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஃபீலிங்ல இருந்தேன். பாப்பாவோட செயினும் போயிடுச்சு, என்னோட செயினும் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. என்னோட செயின் போனது கூட எனக்கு அவ்வளோ ஃபீலிங்காக இல்லை. ruthika chain போயிடுச்சு முத முதல்ல கொடுத்தது அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்துருச்சு. ஆனால் அதுவுமே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு தான் வச்சோம். இப்போ மறுபடியும் போயிட்டு மீட்டு கொண்டாந்து கொடுத்துருச்சு. அதுக்கு என்ன பண்ணுச்சோ ஏதோ பண்ணுச்சோ தெரியல. ஆனால் இப்போ எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கு. சாமி மொளமா சாப்பிடு. இப்போ வந்து ruthika வந்து செயின் போட்டுட்டு அழகா உட்காந்து ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபோன் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தாங்க. ஏன் சாமியே உனக்கு அவசரம் புது ஃபோன் வாங்கி தரேன்.
நான் சாப்பிட்றேன் பாப்பா.
ஆனா என்ன இந்த டைம்ல நானே சமைச்சு நானே சாப்பிடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
வாந்தி கீந்தி வருதா? வாந்தி வருதா?
காலையில மட்டும். காலையில
காலையில் வருதா? மற்றபடி ஒமட்டுறது பிடிக்கிறது?
அதான் ஏதாவது சாப்பிட்டோம்னா உமட்டுது, வாமிட் பண்றது இல்ல.
ஆ, நான் நேரத்துக்கு மாத்திரை சாப்பிடு.
மாத்திரை சாப்பிட்டுறேன்.
ஆ, நல்லா பார்த்துக்கோ. ஆ
பசு மட்டும் தான் அப்பப்ப எனக்கு அது வேணும் இது வேணும் டார்ச்சர் பண்றேன். அது எந்த டைம் எல்லாம் பாக்குறது இல்ல. எனக்கு இது வேணும், எனக்கு இப்ப இது சாப்பிடணும் அப்படின்னு சொல்றேன். அதை கொஞ்சம் குறைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இது பாப்பா வகுத்துல இருந்ததுக்கும் இது இந்த பையன் வகுத்துல இருந்ததுக்கும் என்ன வித்தியாசம் உனக்கு தெரியும்?
இவங்க பையனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஆ, என்ன வித்தியாசம்?
இவளுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா, இவளுக்கு வந்து தண்ணி குடிச்சா கூட வாமிட் பண்ணுவேன், வாந்தி வந்துரும், எதுவுமே சாப்பிட மாட்டேன், கட்டில விட்டு எந்திரிக்க மாட்டேன், அப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் ம்
இப்ப அப்படி கிடையாது, எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். ஆனா முடியாது, டயர்டா இருக்கும்.
ம்
ஆனா எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
ம்
வீடு கூட்டுறதுல இருந்து, மாப்பு போடுறதுல இருந்து, சமைக்கிறதுல இருந்து, துணி துவைச்சு மாடிக்கு போய் காய போடுறதுல இருந்து எல்லாமே நான் தான் பண்றேன்.
ம் ம்
அப்பப்ப தலை சுத்தம், ஏதாவது சாப்பிட்டேன்னா காலையில மட்டும் வாமிட் வரும் ஒரு டைம், சாயந்தரம் மறுபடியும் சாப்பிடும் போது ஒரு டைம், ரெண்டே டைம் தான் வாமிட்.
ஆ
மற்றபடி பெருசாலாம் எதுவுமே டிஃப்ரெண்ட் தெரியல. ஒருவேளை ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றதுனால அப்படியான்னு தெரியல.
ஆ
இவளுக்கு வந்துட்டு செக் பண்ணி 15 நாள்லயே மாத்திரைலாம் சாப்பிட்டு ஸ்கேன்லாம் பார்க்கும்போது முடியவே முடியாது, ரொம்ப வாமிட் வரும், டயர்டா இருக்கும், முகம்லாம் பாத்தீங்கன்னா வீங்கி இருக்கும்.
அதுதான் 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 பொண்ணுக்கும் பையனுக்கும் வித்தியாசம் வரும்.
நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேக்குறீங்க, பிரெக்னன்சி டைம்ல என்னெல்லாம் பண்றீங்க, என்ன ஃபுட்லாம் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல், உங்களுக்கு எப்படி இருக்கு, வாமிட் நிறைய பண்றீங்களா, அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, எங்களுக்கும் சில டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேக்குறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நாங்க வந்துட்டு அந்த ரிப்ளை வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்றோம். அதுக்கப்புறமேட்டு இப்போ வந்துட்டு நாங்க டாக்டரை போய் செக் பண்ணிட்டோம். டேப்லெட் சாப்பிட்டு 15 டேஸ்ல ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 15 டேஸ் டேப்லெட் சாப்பிட்டு ஸ்கேனுக்கு போகணும். அதையும் நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு அதையும் அப்டேட் பண்ணுறோம். ஸ்கேனில் வந்துட்டு என்ன சொன்னாங்க, எப்படி இருந்துச்சு, ஒரு பேபியா ரெண்டு பேபியா எல்லாமே அதில் வந்துடும்ல. டெலிவரி டேட்டு அது எல்லாமே அந்த ஸ்கேனில் வந்துடும். அதையும் நாங்கள் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம்.
இப்போ அடிக்கடி ஸ்கேன் பார்க்க போகிறீங்க. 3 மாதம், 2 மாதம், 1 மாதம்.
இப்போ அப்படிதான் அத்தை, டாக்டர் பார்த்த உடனேயே பேபி எப்படி இருக்கு, பேபி மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கு, முக்கியமான விஷயம் ஒரு பேபியா ரெண்டு பேபியா அந்த மாதிரிலாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம் அத்தை.
நாங்களாம் ஒரு குழந்தைக்கு கூட நான் பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கடைசி பொண்ணுக்கு தான் வந்து பயந்துக்கிட்டு பார்க்க சொன்னாங்க, அதனால போனோம். இதுங்களுக்கெல்லாம் பார்க்கவே இல்லை. வசந்துக்கு எதுக்குமே பார்க்கல. மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன், மாத்திரை கூட சாப்பிட மாட்டேன் அப்படி.
அதான் அத்தை, அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு போல இருக்கு. ஆஹா, அப்ப அப்படி இருந்துச்சு. அப்ப சாப்பிட்ட ஃபுட்டுமே வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆ ஆ அப்புறம் சத்துணவு
நல்லா சாப்பாடு சாப்பிட்டுருப்போம். இப்பெல்லாம் நம்ம ஜங்க் ஃபுட்டு தான் அதிகமா சாப்பிடுறோம்.
மாவு தருவாங்க.
அதான்
வாரானா மாவு உருண்டை இதெல்லாம் தருவாங்க, அது சாப்பிடுவோம். மற்றபடியெல்லாம் நான் ஸ்கேனு ஒரு நாள் கூட எடுக்கலை.
அதான் அவங்க நம்ம போய் நம்ம பெரியவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம்னா,
போனதே ஒரு அரை மணி நேரத்துலேயே பெத்தி எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
அதாவது நம்ம அம்மா கிட்ட பாட்டி கிட்ட கேட்டோம்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற மாதிரி இருக்கும், நம்மளது வேற மாதிரி இருக்கு. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு இதான் டிஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
இப்போல்லாம் ஆகும்னா அங்கே ஆஸ்பத்திரிக்கு வா வான்னு ஓடுறாங்க. நாங்களாம் ஆஸ்பத்திரினா என்னன்னு தெரியாது, பிறக்க போகக்குள்ள தான் போனோம்.
ஓகே கைஸ், இந்த வேலண்டைன்ஸ் டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நான் வந்துட்டு வசம் எதுவுமே வாங்கி கொடுக்கலையே, ஒரு சாக்லேட்டாவது வாங்கி கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்க்காதது எனக்கு வந்துட்டு ரொம்ப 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 நான் நேசிச்ச ஒன்று வசந்த் எனக்கு முத முதல்ல பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த செயின். ஸோ அதையும் எனக்கு மீட்டுட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் பாப்பாவது நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன், அதையும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதை விட வேற என்ன கிஃப்ட் இருக்க போது, நான் சர்ப்ரைஸ் கொடுத்தேன்னு சொல்லிட்டு வசுவும் எனக்கு சர்ப்ரைஸாக இதெல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படிதான் போச்சு இந்த டே. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்தாலும் வரும், இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பா வந்துடும். கைஸ், இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.
பாய்.
கிஃப்ட்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல என்ன கிஃப்ட் இருக்குன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வீடியோல லைவ் டெஸ்ட் பண்ண பார்த்தீங்களா, அந்த கார்டை தான் நான் உள்ள வச்சு பேக் பண்ணியிருக்கேன்.
உங்கள் அம்மா மைக்கெல்லாம் மாட்டி விட்டா, கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அதை கிஃப்ட் கொடுக்குறேன்றா. என்ன கிஃப்டாக இருக்கும் சாமி? கிஃப்ட் வந்துருச்சா? reetha எனக்காக கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, என்னன்னு பார்க்குறேன். இவ்வளோ டைட்டாக இருக்குது, திறக்கக்கூடாதுன்னே மூடி வச்சிருக்கேன். பூவெல்லாம் வச்சுருக்க
கிட்ட போய் கேமரா கிட்ட போய் காட்டு வசு.
கேமரா கிட்டே. சரி ஓகே, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துடலாங்க. reetha பாருங்க, ஏதோ பூவெல்லாம், என்ன இது காடு, என்னது இது, என்னது வித்தியாசமாக இருக்குது? ஏய் நிஜமாவா? ஏய் சொல்றி.
ஆமா வசு, என்ன வசு இப்படி இருக்கே?
கைஸ் நம்மளுடைய அப்பா ஆயிட்டாங்க. ஏய் ஏய் ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ruthika, ruthika தம்பி பாப்பா சாமி. இந்த வேலண்டைன் டேக்கு reetha பார்த்தீங்களா?
ஹாப்பி நியூஸ் சொல்லியிருக்கேன். பெரிய ரெஸ்டாரண்ட் கூட்டு போய் ட்ரீட் வைப்போன்னு பார்த்தா தலையை குமிஞ்சு உட்காந்து என்ன பண்ற?
இல்லை
ஏன் அழுகிறியா? இது வசந்த அழுது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இங்க பாருங்க, நீ அழுதினா மழையே பெய்யும் வசு, அழுவாத.
இல்லை இத்தனை நாளா இல்லை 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 இத்தனை நாளா துக்கத்தில் ஒரு மாதிரி கண்ணு தண்ணி வரும். இன்னைக்கு சந்தோஷத்தில் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக என்ன அறியாமே.
கைஸ், இப்போ வந்துட்டு நான் கூட ரிசல்ட் தெரிஞ்சுக்கல, நீங்க தான் தெரிஞ்சுக்க போறீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.